Poongatru நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். சித்த மருத்துவம் ஒரு வாழ்வியல் கலை நிகழ்விற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த பிரிவுல நம்ம பார்க்க போறது உணவு சம்பந்தப்பட்ட இன்னொரு விஷயம். அதாவது ஆம், மூத்த குடிமக்களுக்கு தேவையான எனர்ஜி கொடுக்கக்கூடிய பானங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சித்த மருத்துவத்துல வந்து ஆஹ் பானங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இயல்பாவே வந்து மணப்பாகு அப்படின்ற ஒரு தனி கேட்டகரியே வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு உள் மருந்துகள்ல ஒரு பகுதியாக வந்து சொல்லப்படுது. மணப்பாகுங்கிறது ஒண்ணும் இல்லை, சிரப். இப்ப நம்ம சர்பத் சாப்பிட்றோம் இல்லையா, அந்த சர்பத் மாதிரி இருக்கிறது தான் சித்த மருத்துவத்துல சொல்லப்படக்கூடிய முப்பத்தி ரெண்டு உள் மருந்துகள்ல ஒன்னான மணப்பாகு. அப்போ நார்மலா வயதான பெரியவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த விட்டமின் பி டுவெல் டெஃபிஷியன்சினால, அந்த மேக்ரோநியூட்ரியன் டெஃபிஷியன்சினால வரக்கூடிய அந்த கால் கை எரிச்சல், அதுல ரொம்ப அதிகமான எரிச்சல், ஒரு டயர்ட்னஸ், எந்த வேலையும் செய்யறதுக்கு ஒரு உற்சாகம் இல்லாம இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மாதுளை மணப்பாகு அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய மாதுளையிலிருந்து செய்யப்படக்கூடிய அந்த மாதுளம்பழம் சிரப், இதை வந்து காலை மாலை இரண்டு வேளைகள் ஒரு ஏழரைல இருந்து பதினஞ்சு எம்எல் வெது வெதுப்பான தண்ணீர்லையோ ஆஹ் இல்லை நார்மல் தண்ணியிலையோ கலந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கறதோட அந்த கால் எரிச்சல், கை கால் எரிச்சலும் வந்து குறையும். அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெளுப்பு நோய், அதாவது அயன் டெஃபிஷியன்சியும் வந்து கம்மியாகும். இது வந்து இயல்பா வந்து வயது முதிர்ந்தவர்கள் வந்து பயன்படுத்தலாம். இது இல்லாம நம்ம வந்து அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா துறிஞ்சி மணப்பாகு. எனக்கு சாப்பிட பிடிக்கல, டேஸ்ட் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு இருக்கிறவங்க இந்த துறிஞ்சி மணப்பாகு அப்படிங்கிறத வந்து இந்த துறிஞ்சி பழத்துல இருந்து எடுத்துக்கக்கூடிய இந்த துறிஞ்சி மணப்பாக எடுத்துக்கலாம். இது எல்லாமே சர்க்கரை சேர்ந்த விஷயங்களா இருக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகள் இந்த ரெண்டையும் வந்து தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா வந்து ரெண்டுமே வந்து உங்களுக்கு கூட வந்து சர்க்கரை சேர்ந்த மருந்தாதான் கிடைக்கும் சிரப் சர்பத்துங்கிறதுனால. அப்படி இருக்கும்போது நீங்க அதை தவிர்த்துட்டு நீங்க வேற மாதிரி, அதாவது வந்து இப்ப செம்பருத்தி இருக்கு இல்லையா, செம்பருத்தியில வந்து இயல்பாவே நீங்க வந்து செம்பருத்தியும் ரெண்டு ஏலக்காயும் சேர்த்து அதை ஒரு டீ மாதிரி பண்ணி காலையில ஒரு பதினோரு மணிக்கு குடிச்சீங்கன்னா இதயத்திற்கு நல்லா இருக்கும். அதே சமயத்துல உடம்பும் வந்து வலுப்பெறும். இதை தாண்டி சித்த மருத்துவத்துல பஞ்சமுட்டி கஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கஞ்சி வெரைட்டி வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய சித்த மருந்துகள்ல வந்து கஞ்சி வெரைட்டியா சொல்லியிருக்கிறது வந்து சித்த மருத்துவத்தினுடைய இன்னொரு சிறப்பு. அதுல முதல்ல சொல்லக்கூடியது வந்து இந்த பஞ்சமுட்டி கஞ்சி. இந்த பஞ்சமுட்டி கஞ்சிங்கிறது வந்து ஹை புரோட்டீன், அதாவது நிறைய புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கஞ்சி. இது வந்து நீங்க வீட்லயே கூட ரெடி பண்ணலாம். அதாவது பாசிப்பருப்பு, கடலை பருப்பு, துவரம் பருப்பு, அதுக்கப்புறமா வந்து கருப்புளுந்து, பச்சரிசி, இது எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டி. ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதை லைட்டா வறுத்துட்டு அதை ஒரு துணி முடிச்சாக கட்டிட்டு நல்ல குக்கர்ல ரெண்டு இது தண்ணி போட்டு அதை வச்சு எடுக்கலாம். வழக்கமா நம்ம பாத்திரத்துல போட்டு காய்ச்சலாம், பட் கொஞ்சம் நேரம் ஆகுங்கிறதுனால இதை நம்ம குக்கர்ல சொல்றேன். இல்லை நீங்க அதை பொடி பண்ணி வச்சுட்டு இதை நீங்க அப்பப்போ தண்ணி விட்டு குழந்தைங்களுக்கு காய்ச்சி கொடுக்குற மாதிரி கஞ்சியாக காய்ச்சிட்டு உங்கள் சுவைக்கேற்ப உப்போ அல்லது சர்க்கரையோ சேர்த்து கொடுக்கும்போது இது இம்மீடியட்டா ஒரு எனர்ஜி கொடுக்கக்கூடிய எனர்ஜி டென்ஸ் ஒரு நியூட்ரிஷனலா நியூட்ரிஷனா பார்க்கப்படுது. வழக்கமா வந்து புரதச்சத்து குறைபாடு இருக்கிற அனைவருக்குமே இந்த கஞ்சி, குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப நல்ல ஒரு கஞ்சி. இதை தாண்டி வந்து சுக்கு முடி கஞ்சி, அதாவது பாசிப்பருப்பும் சுக்கும் ஒரு முடியாக கட்டி நம்ம நார்மலா அரிசி வேக வைக்கும் போது அதுல போட்டு கஞ்சியாக்கி இந்த கஞ்சியை கொடுக்கலாம், ஒரு எனர்ஜி கொடுக்கறதுக்காக எடுத்துக்கக்கூடிய கஞ்சி. ஆஹ் இது இல்லாம வந்து நெற்பொறி கஞ்சி, நம்ம கார்த்திகை பொறிக்கு யூஸ் பண்ணக்கூடிய நெற்பொறியில சுக்கு பாசிப்பருப்பு சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு கஞ்சி. ஸோ இந்த மாதிரியான கஞ்சி வகைகள் எல்லாமே பெரியவங்களுக்கு எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு பானமா நம்ம சொல்றோம். ஏன்னா இம்மீடியட் எனர்ஜி அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரியான கஞ்சி வகைகள் வந்து ரொம்ப நல்ல ஒரு இதா வந்து பயன்படும். இதே மாதிரி நன்னாரி மணப்பாகு, அந்த வெயில் காலங்கள்ல வந்து ரொம்ப நீர் எரிச்சல், உடல் எரிச்சல் அந்த மாதிரி இருக்கும்போது இதே மாதிரி வந்து நன்னாரி மணப்பாகு உங்களுக்கு கிடைக்கும். ஆடோதரை மணப்பாகுன்னு இன்னொரு பானம் இருக்கு, அது வந்து இருமல் சளி ஜுரம் இருக்கும்போது அதை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரியான பானங்கள் எல்லாமே நீங்க வந்து பெரியவங்களுக்கு எடுத்துக்கலாம். பட் சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க மட்டும் மணப்பாகு பயன்படுத்துறதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் வந்து ரொம்ப தேவை. ஸோ இதெல்லாம் சித்த மருத்துவத்துல சொல்லப்படக்கூடிய பானங்களா நம்ம சொல்லலாம். ஸோ இந்த பதிவுல நம்ம வயது முதிர்ந்தோர்களுக்கான பானங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். அடுத்த பதிவுல வேறொரு ஒரு தலைப்போட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.